1923ஆம் ஆண்டு லௌரி மற்றும் பிரான்ஸ்டட் இந்த ரெண்டு நபர்களும் சேர்ந்து அவங்களோட அமிலக்கார கொள்கையை வெளியிடுறாங்க. இவங்களோட கொள்கையின்படி அமிலம் அப்படின்றது புரோட்டானை வழங்கக்கூடிய பொருள். புரோட்டானை வழங்கக்கூடிய பொருள். இதுக்கு உண்டான எடுத்துக்காட்டு HCl hydrochloric அமிலம், H2SO4 sulphuric அமிலம், HNO3 nitric அமிலம், CH3COOH acetic அமிலம். ஸோ இப்போ நம்ம எழுதியிருக்கிற எல்லா சேர்மத்திலையும் பார்த்தீங்கன்னா H+ அயனியை இவங்க கொடுக்கக்கூடிய தன்மையை பெற்றிருக்காங்க. அமிலங்கள் எல்லாம் H+ அயனியை கொடுக்கறதுனால அமிலங்கள் எல்லாமே புரோட்டான் வழங்கி அப்படின்னு பெயரில் இவங்க அழைக்கிறாங்க. சார், நீங்கள் சொல்லும்போது புரோட்டான் அப்படின்னு சொல்கிறீங்க, ஆனால் எழுதியிருக்கிறதுல எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜனை பேஸ் பண்ணி நீங்கள் சொல்கிறீங்க சார். புரோட்டானுடைய சார்ஜு ப்ளஸ்ஸு ஹைட்ரஜனோட நிறை 1. ஸோ இங்கே ப்ளஸ் மீன்ஸ் இவங்களோட நிறை 1.0078 அட்டாமிக் மாஸ் யூனிட். ஹைட்ரஜனோட நிறையும் சேம் தான் 1. அதனால் நிறை ரெண்டுக்கும் சேமாக இருக்கிறதுனால புரோட்டான் அதுக்கு பதிலாக ஹைட்ரஜன் அப்படின்ற வார்த்தையை இங்கே பயன்படுத்துகிறாங்க. இங்கே புரோட்டான் அப்படின்றது H+ அயனி அப்படின்னு நமக்கு அர்த்தம். அடுத்து காரம் அப்படின்னா புரோட்டானை ஏற்கக்கூடிய பொருள். புரோட்டான் மீன்ஸ் இப்போ தான் நம்ம சொல்லணும் ஹைட்ரஜன் அயனியை ஏற்றுக்கக்கூடிய பொருள். புரோட்டானை அதாவது H+ அயனியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பொருள். இதுக்கு உண்டான எடுத்துக்காட்டு HN3, H2O. இந்த ரெண்டும் நமக்கு காரத்துக்கான உதாரணமாக குறிப்பிடலாம்.
இந்த ரெண்டு அணுக்கிட்டுமே என்ன இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி தனித்த இரட்டை இவங்க கிட்ட இருக்கும். ஸோ அம்மோனியாவில் நைட்ரஜனுக்கு மேலே தனித்த இரட்டை இருப்பாங்க, நீர் மூலக்கூறில் ஆக்சிஜனுக்கு மேலே தனித்த இரட்டை இருப்பாங்க. இந்த தனித்த இரட்டையை யூஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா ஹைட்ரஜன் அயனியை வந்து இவங்களால் ஈஸியாக வாங்கிக்க முடியும். ஸோ புரோட்டானை இவங்க ஏற்றுக்கிறதுனால காரத்தை வந்து புரோட்டான் ஏற்பி அப்படின்னு அழைக்கிறாங்க. ஓகேங்களா? லௌரி பிரான்ஸ்டட் அமிலக்கார கொள்கையில் அமிலம் அப்படின்றது புரோட்டானை வந்து வழங்கக்கூடிய பொருள். புரோட்டான் அப்படின்றது ஹைட்ரஜன் அயனி. அமிலத்தை புரோட்டான் வழங்கி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. அதுவே காரம் அப்படின்றது புரோட்டானை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அல்லது பெற்றுக்கொள்ளக்கூடிய பொருள். புரோட்டானை ஏற்றுக்கிறதுனால புரோட்டான் ஏற்பி அப்படின்னு காரத்தை இவங்க அழைக்கிறாங்க. அமிலத்துக்கு உண்டான உதாரணமும் காரத்துக்கு உண்டான உதாரணமும் நம்ம பார்த்தோம். ஒரு எடுத்துக்காட்டு மூலமாக இந்த அமிலம் காரம் அப்படின்றது என்னன்னு நம்ம புரிஞ்சிக்கலாம். HCl நீர் கூட நம்ம சேர்த்துறோம். அப்படி சேர்த்தும் போது பாருங்கள், HCl H plus ஆகவும் Cl minus அயனியாகவும் பிரிகை அடைவாங்க. இந்த நீர் மூலக்கூறில் என்ன பண்ணுறாங்கன்னா ஆக்சிஜனுக்கு மேலே தனித்த இரட்டை இருக்கும். அந்த இரட்டையை யூஸ் பண்ணி இந்த ஹைட்ரஜன் அயனியை வந்து வாங்கிக்குவாங்க. அப்போது H plus இவங்க கொடுத்துட்டாங்கன்னா Cl minus அயனின்னு உருவாகும். நீர் மூலக்கூறு ஒரு H ப்ளஸ்ஸை வாங்கிக்கிட்டாங்கன்னா ஆல்ரெடி H2Oன்னு இருக்காங்க. எக்ஸஸாக ஒரு ஹைட்ரஜனை சேர்த்தணும்னா H3O அதோட பாசிட்டிவ் சார்ஜு வருவாங்க. இந்த H3O ப்ளஸ்ன்றது ஒன்றும் கிடையாதுங்க, ஒரு புரோட்டானின் நீரேற்று மூலக்கூறு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போது HCl H ப்ளஸ்ஸை கொடுத்ததுனால அமிலம். நீர் மூலக்கூறு என்ன பண்ணுச்சு? ஹைட்ரஜன் அயனி ஏற்றுக்கிட்டதுனால காரம். ஓகேங்களா? இன்னொரு ஒரு உதாரணம் நம்ம பார்க்கலாம். நீர் மூலக்கூறு அம்மோனியா கூட சேர்த்து நம்ம வினைப்படுத்தணும் அப்படின்னா நீர் மூலக்கூறு H ப்ளஸ்ஸாகவும் OH மைனஸாகவும் பிரிகை அடைவாங்க. இந்த அம்மோனியா என்ன பண்ணுறாங்கன்னா நைட்ரஜனோட அணு எண் 7, எலக்ட்ரான் அமைப்பு 1s2 2s2 2p3. 2s2வில் இருக்கிற 2 எலக்ட்ரானும் 2p3ல் இருக்கிற 3 எலக்ட்ரானும் தான் அதோட இணைதிறன் எலக்ட்ரான். 5 இணைதிறன் எலக்ட்ரான். 3 இணைதிறன் எலக்ட்ரானை 3 ஹைட்ரஜனுக்கு கொடுத்து 3 சகப்பிணைப்பு உருவாயிருக்கும். மீதி ஒரு தனித்த இரட்டையை வச்சிருக்கும். இந்த தனித்த இரட்டையை யூஸ் பண்ணி என்ன பண்ணுதுன்னா இவங்க H+ அயனியை கொடுத்தா இந்த NH3 வாங்கிக்குது. இப்போ நீர் மூலக்கூறு H+ அயனியை கொடுக்கறதுனால அமிலம், அமோனியா ஹைட்ரஜன் அயனியை ஏற்றுக்கிறதுனால காரம். அப்போ நீர் மூலக்கூறு H+ அயனியை கொடுத்துருச்சுன்னா ரிமைனிங் வந்து OH மைனஸ்ன்னு இருப்பாங்க. ப்ளஸ்ஸு NH3 H ப்ளஸ்ஸை வாங்கிக்கிட்டாங்கன்னா நைட்ரஜன் ஆல்ரெடி 3 ஹைட்ரஜன் இருக்காங்க. இப்போ ஒரு ஹைட்ரஜன் ஆட் பண்ணோன்னா NH4+ அப்படின்னு மாறிடுவாங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த ரெண்டு உதாரணத்தின் மூலமாக நீங்கள் லௌரி பிரான்ஸ்டட் அமிலக்கார கொள்கையை புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த லௌரி பிரான்ஸ்டட் அமிலக்கார கொள்கையோட குறைபாடுகள் அல்லது வரம்புகள். லௌரி பிரான்ஸ்டட் அமிலக்கார கொள்கையோட குறைபாடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா BF3 AlCl3. BF3 means boron trifluoride, AlCl3 means aluminium trichloride போன்ற ஹைட்ரஜன் அயனி அல்லது புரோட்டானை வந்து வழங்க இயலாத சேர்மங்களின் அமிலத்தன்மை பற்றி விளக்கவில்லை. BF3 boron trifluoride, AlCl3 aluminium trichloride போன்ற ஹைட்ரஜன் அயனி H+ R proton வழங்க இயலாத சேர்மங்களோட அமிலத்தன்மையை பற்றி இங்கே விளக்கலை. ஓகேங்களா? ஸோ பிரான்ஸ்டட் லௌரி அமிலக்கார கொள்கையில் அமிலம் அப்படின்றது புரோட்டான் H+ அயனியை வழங்கக்கூடிய பொருள், காரம் புரோட்டான் H+ அயனியை ஏற்றுக்கக்கூடிய பொருள். அவ்வளோதான். பாருங்கள், BF3ல ஹைட்ரஜன் அயனி இருக்காங்களா? இல்லை. AlCl3ல ஹைட்ரஜன் அயனி இருக்குதா? இல்லை. அதனால் என்ன பண்ணல, இந்த ரெண்டு சேர்மங்களோட அமிலக்கார கொள்கையை இங்கே விளக்கலை. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் என்னவா செயல்படுறாங்கன்னு சொல்கிறாங்கன்னா அமிலமாக செயல்படுறாங்க. அதற்கான விளக்கம் அடுத்தடுத்து அமிலக்கார கொள்கையில் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. பட் இங்கே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா போரான் ட்ரைஃப்ளூரைடில் மைய உலோக அணுவா போரான் இருப்பாங்க. அதோட இணைதிறன் எலக்ட்ரான் 3. பாருங்க, 1 2 3, 3 இணைதிறன் எலக்ட்ரானையும் 3 ஃப்ளூரின் கூட கொடுத்து 3 சகப்பிணைப்பை உருவாக்கியிருக்கோம். அடுத்து அலுமினியம் ட்ரைகுளோரைடும் சேம், அதோட இணைதிறன் எலக்ட்ரான் 3, ஒரு குளோரின் 2 3. ஸோ இந்த ரெண்டு சேர்மமுமே பார்த்தீங்கன்னா 8 எலக்ட்ரான் விதிப்படி மைய உலோக அணுவோட இணைதிறன் எலக்ட்ரானை நீங்கள் எண்ணி பார்த்தீங்கன்னா 8 எலக்ட்ரான் அமைப்பை பெற்றிருக்காது. பாருங்கள், 2 4 6, இங்கேயும் 2 4 6, இன்னும் 2 2 எலக்ட்ரான் அதுக்கு தேவையா? அதனால் என்ன பண்ணுவாங்க, ஒரு தனித்த இரட்டை யாராச்சும் இவங்களுக்கு கொடுத்தாங்கன்னா அந்த தனித்த இரட்டையை இவங்க வாங்கிக்கிட்டு 8 எலக்ட்ரான் அமைப்பை பெற்றிருவாங்க. ஸோ இவங்களை பற்றின கொள்கை தான் லூயிஸ் அமிலக்கார கொள்கையில் விளக்கப்பட்டிருக்கு. லூயிஸ் அமிலக்கார கொள்கையில் இந்த BF3 AlCl3 எப்படி அமிலமாக செயல்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி மைய உலோக அணுவோட 8 எலக்ட்ரான் அமைப்பை பெறாமல் எலக்ட்ரான் குறை சேர்மங்களாக இவங்க காணப்படுவாங்க. அப்போ தனித்த இரட்டையை இவங்களுக்கு வேற ஒரு பொருள் வழங்குச்சுன்னா ஈஸியாக இவங்க ரெண்டு பேரும் வாங்கிக்குவாங்க அல்லது பெற்றுக்கொள்வாங்க. அப்படி தனித்த இரட்டையை பெற்றுக்கொள்ளக்கூடிய பொருள் லூயிஸ் கொள்கையில் அமிலம் அப்படின்னு விளக்கப்பட்டிருக்கு. அடுத்தடுத்த காணொளியில் நீங்கள் பார்க்கலாம். லௌரி பிரான்ஸ்டட் அமிலக்கார கொள்கையோட குறைபாடு அப்படின்னு பார்த்தோன்னா BF3 AlCl3 போன்ற புரோட்டான் H+ அயனியை வழங்காத சேர்மங்களுடைய அமிலத்தன்மையை பற்றி இங்கே விளக்கப்படவில்லை.